அண்ணே மாட்டு கௌரவாங்களாம். அண்ணே மாட்டு கௌரவாங்களா? கௌரவாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கருவா காளை சார்பாக கருவா காளை நினைவாக அழகர் வளையான் துணையோடு ஸ்ரீதர் மலைச்சாமி பிரதர்ஸ் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேலுமணி வெல்டர்ஸ் தெற்கு தெரு முத்துமணி காவல்துறை அதிகாரி தெற்கு தெரு சார்பாக 1001, ஜெகத் கல்கி தொத்தன் மகன் அருண்பாண்டி சார்பாக 501, கல்கி மற்றும் ஜெகத் பயலுக மனோ சார்பாக 201, MM Kumar hotel MM Kumar water supply சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த கடுமை
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா இருந்த வீரமா.
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, மேலும் சிறப்பு பரிசாக தெற்கு தெரு கருணாநிதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
எங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது
வீரர்களை நோக்க மருந்து
வள்ளி தந்திட
போட்டின வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட.
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமஞ்சுவிரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வடமாடு புகழ் கருவா காளை நினைவாக அழகர் வளையான் துணையோடு
ஸ்ரீதர் மலைச்சாமி பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை
அல்லூர் AKK கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற MM ஹோட்டல் உரிமையாளரும் MM வாட்டர் சப்ளை உரிமையாளர் குமார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஜோர சீட்டினை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊராட்சி மன்ற தலைவர் அருமை அண்ணன் PR Saravanakumar சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, MM Kumar hotel, MM Kumar water supply உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருவாதூர் சகரம் திருவாதூருக்கு அருகாமையில் இருக்கின்ற டி ஐயனார்புரம் ராஜபாண்டி சார்பாக சிவகங்கை மாவட்டம் பெரவலூர் வசந்தகுமார் அவரை VK சூராகாலையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வீரர்கள் வந்துட்டாங்க, மாடை வாடிவாசல்ல கொண்டு வந்திருக்க. வீரர்கள் வந்துட்டாங்க, மாடை வாடிவாசல்ல கொண்டு வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன,
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த வார்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கருவா காலை நினைவாக அழகர் மலையான் துணையோடு சிறிதூர் மலைச்சாமி பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் AKK கருப்பர் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, எங்க அப்பா ஜோர சீட்டி கைதட்டுங்கள் வீரர்களை.
ஒரு காளையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞரணி பேரவை மாநில தலைவர் ஜல்லிக்கட்டு தளபதி ஆரியூர் தளபதி சிவா சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் AKK கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அவரே சும்மா இருந்தாலும் நோண்டி நோண்டி பாத்துருவிய.
அண்ணே கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்கண்ணே. மதுரை மாவட்டம் திருவாதவூர் சகரம் டி ஐயனார்புரம் ராஜா.